நின்ற கனகள்ளு நெகிழ்ந்துருக தஞ்ச தருஷன் முகனு கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கர ஆணை பதம் பணிவான். ஆடும் பரிவேரணி சேவையென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையரின்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்த மரும்புமதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவே இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேலகமாமெனுமே பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயென என் கிளை கூடியள போகா வகைமை பொருள் பேசியவா. நாகாசல வேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவானிரவான். சும்மா இது சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் மைவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறுப்பும் கவரும் புவியும் பரவும் குருப்பும் கவையின் குணபஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டோராவினையே உழல தகுமோ. வீராமுது சூர்படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவ தந்ததனால். பூமேல் மயல் போயறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணராமரவா விதிமாளறியா விமலன் புதல்வா. அதிகானகாபயாமரா பரிகாவல சூரபயங்கரனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய். கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.